ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9, அத்தியாயம் 9, அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் 16, 17. பதம் 16. ஸ்ருதோ பகீரதாஜக்ஞே தஸ்ய நாபோ அபரோ அபவத் சிந்துதத்வீபஸ் ததஸ்தஸ்மாத் அயுதாயுஸ்ததோ அபவத். பதம் 17. ருதுபர்ணோ நல சகோயோ அஸ்வவித்யாம் அயான் நலாத் தத்வாக்ஷ ஹிருதயம் சாஸ்மை சர்வகாமஸ்து தத்சுதம். Word by word meaning. ஸ்ருதி ஸ்ருத்தன் என்ற மகன், பகீரதாத் பகீரதனிலிருந்து, ஜக்ஞே பிறந்தார், தஷ்ய ஸ்ருதனின், நாப நாபன் என்ற, அபர ஏற்கனவே விவரிக்கப்பட்ட நாபனிலிருந்து வேறுபட்டவர், அபலத் பிறந்தார், சிந்துத்வீப சிந்துத்வீபன் என்ற, தத நாபனிலிருந்து, தஸ்மாத் சிந்துத்வீபனிலிருந்து, அயுதாய அயுதாய என்ற மகன், தத அதன் பிறகு, அபவத் பிறந்தார், ரிதுபர்ண ரிதுபர்ணன் என்ற ஒரு மகன், நலசுக நலனின் ஒரு நண்பனை, ய யாரொருவர், அஸ்ய வித்யாம் குதிரைகளை அடக்கியாளும் கலையை, அயாத் அடைந்தார், நலாத் நலனிடமிருந்து, தத்வா பதிலாக கொடுத்த பின், அக்ஷஹிருதயம் சூதாட்டக்கலையின் ரகசியத்தை, ச மேலும், அஸ்மை நலனுக்கு, சர்வகாம சர்வகாமன் என்ற, து உண்மையில், தத் சுதம் அவரது மகன், அதாவது ரிதுபர்ணனின் மகன். டிரான்ஸ்லேஷன். பகீரதனுக்கு ஸ்ருதன் என்ற ஒரு மகன் இருந்தார். அவரது மகன் நாபன். இவர் ஏற்கனவே விவரிக்கப்பட்ட நாபனிலிருந்து வேறுபட்டவர் ஆவார். நாபனுக்கு சிந்துத்வீபன் என்ற ஒரு மகன் இருந்தார். சிந்துத்வீபனிலிருந்து அயுதாயு பிறந்தார். அயுதாயிலிருந்து ருதுபர்ணன் வந்தார். இந்த ருதுபர்ணன் நல மகாராஜாவுக்கு நண்பராவார். ருதுபர்ணன் நல மகாராஜாவுக்கு சூதாட்டக்கலையை கற்றுத்தந்தார். நலராஜனோ குதிரைகளை அடக்கி அவற்றை பராமரிக்கும் கலையை ருதுபர்ணனுக்கு கற்றுத்தந்தார். ரிதுபர்ணனின் மகன் சர்வ காமான். பர்பட் பை ஷிலபிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சூதாட்டமும் ஒரு கலைதான். இந்த சூதாட்டக் கலையில் தங்களது திறமையை வெளிப்படுத்த சத்திரியர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். பகவான் கிருஷ்ணரின் கருணையால் பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தங்களது ராஜ்யம், மனைவி, குடும்பம், வீடு ஆகிய அனைத்தையும் இழந்தனர். ஏனென்றால் சூதாட்டக் கலையில் அவர்கள் கைதேர்ந்தவர்களாக இருக்கவில்லை. அதாவது பக்தரொருவர் பௌதீக செயல்களில் திறமையற்றவராக இருக்கலாம். எனவே ஜீவராசிகளுக்கு, குறிப்பாக பக்தர்களுக்கு பௌதீக செயல்கள் சிறிதும் பொருத்தமற்றவை என்று சாஸ்திரங்கள் உபதேசிக்கின்றன. எனவே பக்தரொருவர் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் பிரசாதமாக அனுபவப்படுவதை உண்டு திருப்தியடைய வேண்டும். பக்தர் ஒருவர் சூதாட்டம், குடிப்பது, மாமிசம், மது அதாவது மது அருந்துவது, மாமிசம் உண்பது மற்றும் தீய உறவு கொள்வது போன்ற பாவச் செயல்களில் ஈடுபடுவதில்லை என்பதால் அவர் தூய மனிதராக விளங்குகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 9 அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் 18, சாரி பதங்கள் 16 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.